நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு மிட்டாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சு மிட்டாய் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சு மிட்டாய் செய்கிற இடத்துக்கு போனோம் அப்படின்னா, செய்கிற இடம்னா செய்கிற ஃபேக்ட்ரியை சொல்லணும். நான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கடையை போட்டு நின்றுட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பஞ்சு மிட்டாயை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு குச்சியை எடுத்துக்கிடுவாரு, அதுக்குள்ளே ஏதோ வெள்ளை கலரில் ஏதோ கொட்டுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த குச்சியை வச்சு இப்படி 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 இப்படின்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பஞ்சு மிட்டாய் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்க்குறப்பக்கே நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு ஆடை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு நூலாம்படை மாதிரி வரும். அதெல்லாம் அப்படியே சேர்த்து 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 தான் பஞ்சு மிட்டாய் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அந்த பஞ்சு மிட்டாய் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி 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 ஏதோ பலூன் மாதிரி தொங்க விட்டுட்டு நிறைய ஹிந்துக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்துகிட்டு இருப்பாங்க. இந்த பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லி சைஸுக்கு தகுந்த மாதிரி நிறையா சேல் ஆகிக்கிட்டு இருந்தது. இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாரும் பார்க்குறப்ப நல்லா பிங்க் கலரில் கண்ணை கவரக்கூடிய விதமாக இருக்கிறதுனால எல்லாருமே அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சு மிட்டாயை பஞ்சு மிட்டாயில வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அபாயம் தரக்கூடிய ஒரு சில ரசாயனங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொடைமன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கலை வந்து இதுக்குள்ள கலக்குறாங்க. இதனால வந்து நம்ம இதை சாப்பிட்டோம்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நமக்கு உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புகையிலை, எப்படி பான் மசாலா இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்ல பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிட்றப்பையும் இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு உஷாராயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிங்க் கலர் பஞ்சு மிட்டாயை வந்து அவாய்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஒயிட் கலர்ல ஒரு பஞ்சு மிட்டாய் வரும், அதை வாங்கி சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அதை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரொடைமன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரசாயனம் வந்து அது பஞ்சு மிட்டாயில மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ல இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரோஸ் மில்க்லயுமே இதை பயன்படுத்துறாங்க, நிறையா கிழங்கு வகையிலையுமே இதை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி பிங்க் கலர்ல தெரிய வைக்கிறதுக்காக இந்த ரொடைமன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரசாயனத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்க மிகவும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சு மிட்டாய் தானே, ஒரு ரெண்டு பஞ்சு மிட்டாய் தானே வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலே அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்மளே அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிட்றப்ப நமக்கே அந்த கெமிக்கல் அப்படிங்கிறது லைட்டா தெரியும். என்னடா இது அப்படின்னாலும் பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா இருக்கே, கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்றோம், அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாம நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனா இப்ப இப்படி அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே எல்லாருமே சாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இல்லை இந்த பஞ்சு மிட்டாயை வந்து யாருமே வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை முக்கியமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க தான் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி குழந்தைங்க சாப்பிட்ற அந்த விஷயத்துல கூட இந்த ரொடைமன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கலை ஆட் பண்ணி விற்பனைக்காக ஒரு சின்ன சின்ன குழந்தைகள்னு கூட பார்க்காம விற்பனைக்காக இப்படிலாம் பண்றாங்களே இவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. விற்பனை பணம் அப்படிங்கிறதுக்காக எதை வேணா விற்பனை பண்ணலாம் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுவும் நமக்கு வருது. ஒருவேளை இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியாம விற்பனை பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுக்குமே அவங்கள்ட்ட பதில் இருக்குமா அப்படின்றது தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த பஞ்சு மிட்டாய் வந்து இப்போ எல்லாருமே யாருமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து முக்கியமாக குழந்தைங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்துறாதீங்க. பொதுவாக குழந்தைகள் வந்து ஆசைப்படுவாங்க, இந்த மாதிரி சிப்ஸு, முறுக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படுற குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி எந்த பொருளையுமே வாங்கி கொடுக்காதீங்க. சிப்ஸு, முறுக்கு அந்த மாதிரி எந்த ஸ்நாக்ஸுமே வாங்கி கொடுத்து பழகாதீங்க. என்ன பண்ணுங்க, எள்ளு மிட்டாய், கடல மிட்டாய், இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நிறைய இருக்குது, அதை வாங்கி கொடுத்து அதை வந்து நல்லா மென்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு அப்படிங்கிறது ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அப்படி இல்லாமல் வெறும் முறுக்கு, மிச்சரு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரியே நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். இதை சாப்பிடலாம், ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றதுன்னு பெட்டர். டெய்லியுமே இதையே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நூடுல்ஸே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா நம்ம பிறக்கிறப்ப குழந்தையா இருக்குங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறோம். இப்படி வளர ஆரம்பிக்கிறதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு தான். அந்த உணவை நம்ம கரெக்டாக சாப்பிட சாப்பிட தான் இந்த உடம்பு அப்படிங்கிறது ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். அப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கால்சியம் இல்லை, ஒரு விட்டமின் இல்லை, எதுவுமே இல்லாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப நம்ம உடம்பு வளர்றப்ப அந்த உடம்புலையும் எந்த சத்துமே இல்லாமல் போயிடும். அப்போ வரக்கூடிய காலங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நோய்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல ரொம்ப கால்சியம் கம்மியாயிருச்சுன்னா தும்முனா கூட எலும்பு உடஞ்சிருமா, அந்த அளவுக்கு வந்து வியாதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறப்ப நல்லா இதை வந்து நல்ல ஸ்நாக்ஸா எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி கொடுங்க. அவங்க விருப்பப்பட்டு கேட்பாங்க, இந்த மாதிரி மிச்சர் வாங்கி கொடுங்க, எனக்கு வந்து முறுக்கு அந்த மாதிரி சிப்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க, லேஸ் வாங்கி கொடுங்கன்ற மாதிரி தான் கேட்பாங்க. அப்படியெல்லாம் வாங்கி கொடுக்காம இதை வந்து அவங்களே சாப்பிட வச்சு நம்மளும் சாப்பிட்டு ஹெல்த்தியாக வளரணும் அப்படின்ற நல்ல விஷயங்களை குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. முக்கியமாக கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி சிப்ஸை தவிர்த்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. இதை பற்றின உங்கள் கருத்து என்ன? இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு இல்லையா, இதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.